சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புல இருந்திருக்காங்க. அதுல அவங்களுக்கு உறவினர்கள் வந்து பவர்ஃபுல்லான போஸ்ட்ல இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லா செல்வாக்கும் ஊர்ல இருக்கு.
சரி,
இதுக்கெல்லாம் அவங்க கட்டுப்பட்டு அரசு வந்து கொஞ்சம் நீக்கு போக்காக நடந்து கொள்ள பாக்குதுங்கும் போது இதுக்கிடையில வீடியோ பரவுது. மக்கள் எந்த மக்கள் போராடினாங்களா? எந்த மக்கள் போராடல?
ஓகே.
போராடாத கட்சி ரெண்டே ரெண்டு தான். திரும்பவும் சொல்றேன், அதிமுகவும் பிஜேபியும் தான். மற்ற எல்லாரும் போராடினாங்க. அதுக்கு பிறகுதான் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அப்பையும் சிபிஐக்கும் மொத்தமாக உடனடியாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணப்படல.
இல்ல, நாங்க தான் சிபிஐ விசாரணைக்கே உத்தரவிட்டோம்னு சொல்ற அதிமுக அந்த விஷயத்துல போராட போறாங்க.
இதெல்லாம் பல வழக்குகள்ல பேசப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம்
அரசே எங்க கிட்ட தானே இருக்கு, நாங்க எதுக்கு போராடணும்?
அதாவது போராடணும்னு இல்லைங்க, நான் சொல்றது அந்த மகளிர் அணி இவங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நடவடிக்கை எடுக்கலங்கிறதுனாலதான் நாம வந்து போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
ஓகே, சரி
இவங்க நடவடிக்கை எடுக்காதது மட்டுமல்ல, எஃப்ஐஆர்ல கோளாறு, ஜிஓல கோளாறு, சிபிஐக்கு வந்து நாங்க ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து எங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரியான வினோதங்களை எல்லாம் வேற வழக்குல பார்க்க முடியாது.
சரி, ஓகே.